அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் என்னுடைய நண்பர்கள் என்ன என்னோடு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இந்த துறை சார்ந்தும் படைப்பு நிலையிலும் வந்து என்னோடு இயங்கிய நண்பர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். கூடவும் இந்த ஒரு எல்லாத்தையும் விட வந்து யங் பீப்புள் சொன்னது போல் இளைய தலைமுறை அதிகமாக இந்த புத்தகத்தை எதிர்கொண்டும், ஏற்கனவே இதை படிச்சிருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், வந்து ஆனந்த விகடனில் வந்ததில் நான் அப்போவே செழியன்ட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், இதை வந்து தமிழில் சொல்லுவதற்கு யாரும் முயற்சிக்கவில்லை, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அதை சொல்லுவதற்கு சேர்ந்து பேசுவதற்கான காலம் இப்போதுதான் கனிந்திருக்கிறது என்று நான் அந்த காலகட்டத்தில் செழியன்ட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். நான் ஆக்சுவலாக என்னென்னா, அதுக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம், அதாவது குறிப்பாக வந்து எல்லோருக்கும் கிடைக்கிற இது திரைப்படங்கள் என்னென்னா, ஒன்று ஹாலிவுட் ஃபிலிமாக இருக்கும், நம்ம இந்தியன் ஃபிலிமை தாண்டி ஹாலிவுட் ஃபிலிமாக இருக்கும், அதை தாண்டி வேறு எதுவும் பக்கத்தில் வராது. ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி இருந்தது ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்டீஸ் எயிட்டிஸ் எல்லாம். ஆக்சுவலாக என்னென்னா, அதுக்கு முன்னாடி இருந்த சூழல் நான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு வந்து cinema வந்து சினிமாவுடைய நுட்பத்தை பார்க்கறதுக்காக ஆழமாக அதை தெரிந்து கொள்வதற்கான சூழல் அப்போதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இப்போ இருக்கிற நவீன யுகம் எல்லோருக்கும் எல்லாமும் எந்த எல்லா நேரத்திலும் கைக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழலை இப்போ ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் வந்து அடிப்படையில் என்னென்னா, நான் சொன்னது போல் திரைப்பட பின்னணி எல்லாம் படிக்கிறதுக்கு ஒன்று அது நட்சத்திரங்களை பற்றியாக இருக்கும், அல்லது என்ன சொல்லுவாங்க, ஒரு ஜஸ்ட் வந்து ஸ்கிரிப்டினுடைய ஒரு ஒரு ஐந்து வரியில சொல்கிற பகுதியை தாண்டி அது ஒரு பாப்புலராக ஆல் ஓவர் the world வந்து கிடைக்கிற திரைப்படங்களை தாண்டி எதுவும் கிடைக்காது. அந்த நேரத்தில் வந்து எனக்கெல்லாம் வந்து ஒரு அதாவது நல்லா சொன்னால் சினிமாவுடைய சினிமாவை எப்படி எடுக்கிறாங்க அல்லது இது என்ன, அது ஒரு ஃபிலிம் கிராமர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து வால்ட் டிஸ்னியோடைய ஃபிலிம் வந்து ஸ்டோரி போர்டாக முதல்ல முதல்ல செய்யப்படுறதுனால அப்படி தான் இருக்கும். அந்த அதாவது என்ன சொல்கிறீங்க, ஒரு ஷார்ட்டை எப்படி இருக்கும், எப்படி கன்சீவ் பண்ணுறது அப்படின்றதுல அது ஒரு வழியை தவிர ஒரு ஐம்பது அறுபதுகள்ல எல்லாம் கிடையாது. பிறகு என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். அதை வந்து எங்களுக்கு இப்போ உங்களுக்கு கிடைக்கிறது வந்து அதாவது வந்து செழியனுடைய புத்தகம் பெரிய மாபெரும் கொடை தான் உங்களுக்கு. அந்த வகையில் நாங்கள் முதல் முதல் முறையாக வந்து ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் தான் வந்து ஒரு மாற்று cinema, அதாவது நல்லா சொன்னால் ரேயோடைய இன்ஃப்ளூயன்ஸோட சவுத்தில் சில எக்கோலாம் அப்போ தான் வர ஆரம்பிச்சு, அதுலேயும் கேரளாவிலேருந்து உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வர்ற காலகட்டத்தில் நிர்மால்யம், தென் அரவிந்தன், அப்புறம் வந்து இது பரதன், இப்படியான க இயக்குநர்கள் ஆரம்பத்தில் அதில் ஒரு some of the people are artist. அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன். அது வந்து நாங்கள் வந்து முதல் நாள் முதல் ஷோ போய் பார்ப்போம் அந்த மாதிரி படங்களை. எழுபத்தி மூணு நாங்கள் ஓவியக் கல்லூரியில் அப்போ வந்து பிசி வந்து இங்கே படிக்கிறப்ப செவன்டிஸ் எண்டில் அப்போ வந்து ஓவியக் கல்லூரிக்கும் திரைப்பட கல்லூரிக்குமான தொடர்புகள்லாம் பல இருந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்த காலகட்டம் அது. இங்கே வருவாங்க டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்கு. அது வந்து ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல பிறகு அது அருந்துருச்சு. நாங்கள் வந்து அறுபதுல வந்து பணிக்கர் இருந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட் cinema எடுக்கிற முயற்சி எடுக்கிறவங்க எல்லாருக்குமான ஒரு ஷெல்டரான ஒரு இடமா தான் ஓவியக் கல்லூரி இருந்தது பணிக்கர் இருந்தனால. அந்த காலகட்டத்தில் வந்து கிரீஷ், there are people, இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபதுனுடைய கடைசியில் எழுபதுல ஆரம்பித்தவங்க எல்லாமே ஓவியக் கல்லூரியோட அது வந்து ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு எல்லாரும் கனெக்ட் பண்ணுற ஒரு ஹப் மாதிரி தான் அது இருந்திருக்கு. நாங்கள்லாம் வந்த பிறகு இந்த படங்கள்லாம் வந்தது. தென் ஷாம் பெனகலினுடைய முயற்சி, அதுக்கு பிறகு ரேவுடைய படங்களை சின்ன சின்ன முயற்சிகளில் அப்போ இருக்கிற சொசைட்டிஸ் போடுற படங்களில் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு. மெதுவாக வந்து ரெண்டாவது படம் அங்கூருக்கு பிறகு இரண்டாவது படம் நிஷாந்த் வரும்போது அது வந்து வேற மாதிரி நம்மளை ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினால் முதல் நாள் முதல் ஷோவுக்கு போய் பார்க்குற மாதிரி ஆன இடத்துக்கெல்லாம் அது வந்து கூட்டிகிட்டு வந்து அப்போ தான் எங்களுக்கு திரைப்படத்தை பற்றிய ஆழமாக, அதாவது எப்படி சொல்லுங்க, ஸ்ட்ரக்சரெல்லாம் பேசுறது புதோக்கினுடைய புத்தகங்கள் எல்லாம் தற்செயலாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கு பிறகு அந்த காலகட்டத்திலாம் ஜெயபாரதி, சமீபத்தில் மறைந்த ஜெயபாரதி ஓட எங்களுக்கெல்லாம் தொடர்பு, பத்திரிகை சார்ந்த தொடர்பு. அப்போ தான் வந்து ஓவியக்கர் இது காலேஜ் இதில் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து ராபர்ட்டும் ராஜசேகரும் எங்களோட கனெக்ட் ஆகுறாங்க. அது வந்து எல்லாரும் சேர்ந்து சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதுலேயும் குறிப்பாக வந்து மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஆவின் தான் எல்லாரும் சந்திக்கிற இடமா இருந்தது. நாங்கள் ஒரு நான்கு ஓவியர்கள், அதுலேயும் என்னுடைய ஃப்ரெண்டு மனோபாலா, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போய் அங்கே போய் அப்படி தற்செயலாக தான் அவரை பார்க்க போகும்போது இவங்களெல்லாம் பார்த்தோம். ராபர்ட் அவரை வந்து இந்த நாளில் நான் நினச்சிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ராபர்ட் வந்து அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டீச் பண்ணார். அவர் மூலியமாகவும் பிசி இந்த மாதிரி ஆக்டிவாக அன்னைக்கு இருந்த யங் பீப்புள் எல்லாரையும் கூட தொடர்பும் எங்களுக்கு கிடைச்சது. அது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி நீங்கள் தேடி தேடி போக வேண்டிய நிர்பந்தம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இதெல்லாம் இந்த ஒரு ஆல்டர்னேட் சினிமாவை அல்லது ஒரு என்ன சொல்லுங்க மெயின் ஸ்ட்ரீமிலிருந்து விலகி முன்னிறுத்தி, அதாவது பீப்புளை ஒரு குளோபலாக வந்து விஷுவலாக நல்லா, நான் சொன்னால் வந்து விஷுவலாக நரேட் பண்ணுறது, அதாவது உலக சினிமானா வெறும் வெர்பலாக இல்லாமல் வெறும் வந்து விஷுவலாக கம்யூனிகேட் பண்ணுற மாதிரியான சினிமாவில் ஒரு காலகட்டம் வந்து யாராவது சொல்லி அறிவார்ந்த மக்கள் யாராவது எழுதி பேசி அல்லது அந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டு ஸ்க்ரீன் பண்ணுறதோ அல்லது ஃபிலிம் சொசைட்டியுடைய ஆக்டிவிட்டியிலேருந்து தான் இதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு. மெயின் ஸ்ட்ரீமில் இதை பற்றி எழுதுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்படியான காலம் மாறி இந்த பொதுவாக வந்து ஆனந்த விகடன்லேயே இப்படியான ஒரு திரைப்படங்களை வந்து எல்லோருக்குமான, அதாவது பார்க்க முடியாதவர்களுக்கும் ஒரு எழுத்தாளர்னா சினிமாவை பார்த்து தான் ஆகணும். நீங்கள் எழுதின அதை படிக்கிறதுலாம் இல்லை, பார்த்து தான் ஆகணும் சினிமாவை. அதன் மூலியமாக தான் அது நிறைவு பெறுது, முழுமை பெறுது. ஆனாலும் அதை பேசுவதற்கு, ஆழமாக பேசுவதற்கு, விரிவாக பேசுவதற்கு திரைப்பட கலையை முழுமையாக அறிந்து தெரிந்த கலைஞர்கள் அதை சொல்லுவதன் மூலமாக அதை அறிவதற்கு ஆன சூழல் மெது மெதுவாக தான் வந்தது. அந்த எனக்கு கூட வந்து இதுக்கு பிறகு தற்செயலாக தான். அப்படி நான் எதுக்குன்னா இந்த சர்ச் இருந்தால் தான் நீங்கள் அதை அந்த பீரியட்லாம் இப்பயும் நீங்கள் என்ன தான் தேடினாலும் எதை பார்க்கணும், சோசியல் மீடியா எல்லாத்தையும் கொண்டு வந்தாலும் எதை பார்க்கணும் எதை நிராகரிக்கணுன்றதுலையும் நாம் தீர்க்கமாக இருக்க வேண்டிய இடமும் இருக்குது. நான் வந்து விஜயவாடாவில் ஒரு ஐந்து ஆண்டுகள் இன்டர்நே இது டெக்ஸ்டைல் டிசைனிங் யூனிட்டில் இருந்தேன் நான். அப்போ நான் போய் விஜயவாடாவில் போய் இறங்குறேன். That was eighty seventy nine அந்த டைமில் இறங்கி ஒரு மூன்று நான்கு நாள்கள் தான் இருக்கும். நான் அந்த அது ஒரு மத்திய சர்க்காரினுடைய டிசைன் சென்டர், அது இன் ஆல் ஓவர் இந்தியா. ஒரு ரொம்ப ரிமார்க்கபிள் பெயிண்டர்ஸ்லாம் ஆதி எல்லாம் அங்கே இருந்தாங்க. நான் வந்து விஜயவாடாவில் இருந்தேன். அப்போ போய் போய் நான்காவது நாள் நான் ரோட்டில் நடந்து போவேன். அந்த ஊர் புது ஊர், எனக்கு யாரோடையும் தொடர்பு இல்லை. நான்காவது நாள் நான் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு ரோட்டில் இருந்து தெருவில் இருந்து ஒரு போஸ்டர், ஒரு பேப்பர் எடுத்தேன். அது அந்த ஊர் ஃபிலிம் சொசைட்டியோடைய பிட் நோட்டீஸ். அந்த பேப்பரோட நேராக போய் ரெண்டாவது நாள் நான் போய் அதில் ஜாயின் பண்ணேன். அந்த சொசைட்டி தான் வந்து சம் ஆஃப் the great மாஸ்டர்ஸோடைய ஃபிலிமில் மாஸ்டர்ஸ் இப்போ இந்த புத்தகத்தில் பாதி இருக்கிறதுல அங்கே தான் நான் வந்து ஐசன்ஸ்டனோட படத்தை பார்த்தேன் முதல்ல. குரசோவாவுடைய செவன் சாமுராய் எங்கே பார்த்தேன். என்னென்னா, அதாவது தூக்கமின்மைக்கு கொண்டு வந்துட்ட சினிமாக்கள் எல்லாம் மாபெரும் கலைஞர்களுடைய திரைப்படங்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து இப்போ அப்படி இல்லை. ஆஃப்டர் the அதாவது சிடியில் விஹெச்எஸ்ல பார்க்கறது, விஹெச்எஸ் கிடைச்சா ஒரு காலகட்டத்தில் நானும் சாரங்கனும் விஹெச்எஸ் வச்சிருக்கிற யாராவது ஒருத்தர் ரெக்கார்டர் வச்சிருப்பாங்க. நாங்கள் கேசட் கிடைச்சா கேசட் எடுத்துட்டு அந்த வீட்டில் தொந்தரவு இல்லாமல் ராத்திரி போய் போட்டு பார்த்துட்டு வருவோம். அப்படி இருந்த காலம் போய் அது சிடியில் பார்க்கலாம் அப்படின்ற இடம் வந்த உடனே ஏஷியன் ஃபிலிம் எல்லாம் வந்து எல்லாருக்கும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு. அது வரைக்கும் யூரோப்பியன் ஃபிலிமும் அமெரிக்கன் ஃபிலிம் மட்டும் கிடைச்ச நிலையிலிருந்து ஏஷியன் ஃபிலிமும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிலாம் நமக்கு வந்தது. இப்போ எதுவும் எதுவும் தடை இல்லை, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அப்பையும் கூட நான் சொல்றது வந்து தேர்ந்து பார்ப்பது, அதை எப்படி தேர்ந்தெடுத்து பார்ப்பது, எதை சொல்ல வருகிறது. அப்புறம் எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறது உலக சினிமா வெர்பல் அல்ல, அது வந்து ஹாஃப் ஆஃப் the thing வந்து விஷுவலாக தான் இருக்கணும், விஷுவலாக நரேட் ஆகணும்.
வார்த்தை இல்லைன்னாலும் அந்த அது சொல்ல வருகிற கதையையோ அல்லது சொல்ல வருகிற செய்தியோ அது சொல்லிவிடணும் அப்படின்ற இடத்துல அது அதுதான் முதன்மை பெறுதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அது எல்லோருக்கும் கிடைக்கிற ஒரு இடத்துக்கு வந்து இப்போ வந்து என்ன, அதை படிக்காதவங்களும் இப்போ யாருக்கு ஒரு எங்கேயாவது குக்கிராமத்தில் இருக்கிறவருக்கு தெரியாது. அது சொசைட்டி ஆக்டிவிட்டி கேரளாவிலலாம் இருந்த மாதிரி சின்ன சின்ன கிராம இடங்கள்லாம் இருந்தது போல் நமக்கு அப்படி ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை. இன்ஃபேக்ட் நமக்கு வந்து சினிமா ஒரு சமூகவியலில் சினிமா ஒரு முக்கியமான பங்கு இருந்தாலும் இதெல்லாம் வர்றதுக்கு கைக்கு எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு அல்லது வந்து சேர்றதுக்கான இடம் மிக குறைவான குறைந்த பகுதிக்குள்ள தான் அது இருந்தது. அதை தாண்டி இன்னைக்கு வந்து எல்லோரும் எல்லாவற்றையும் பார்ப்பதற்கான அனுபவிப்பதற்கான இடம் வந்துருச்சு. கூட இப்போ வந்து யங் ஃபிலிம் மேக்கர்ஸ், யங் அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த இதே சர்ச்சில் இருக்கிறவங்க எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுதான் பெரிய மகிழ்ச்சி. அற்புதமான படங்களை எனக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். கூட இப்போ சமீபத்தில் கூட இந்த இது இது என்னங்க அதுன்னா வைக்கிங்ஸ் வைக்கிங்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து சில பேர் பார்த்துருக்கலாம் அந்த சீரியலை. நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் கிளிப்பு தான், செவன் மினிட்ஸ் கிளிப்பு தான் அது வந்து அந்த படத்தை பற்றிய ஒரு ஏழு நிமிஷம் கிளிப்பு. அதை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு எயிட்டி டைம்ஸ் பார்த்துட்டேன். என்னென்ன எவ்ரி டைம் அது என்னைய வேற மாதிரி ஒவ்வொரு தடவையும் என்ரிச் பண்ணுது அந்த ஃபுட்டேஜ். அது வந்து எப்படின்னா விஷுவல், சவுண்டு, டயலாக்கு, மியூசிக், அதாவது என்ன சொல்லுவாங்க நேட்டிவ் மியூசிக், இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் அது வந்து இந்த இடத்துல தான் இருக்கணும்னு இல்லை. ஏதோ ஒரு காட்சியில் பின்னாடி பின்புலமாக வேற மியூசிக் வருது, பின்புலமாக வேற டைலாக் வருது, வேற இடத்துல பேசுகிற டைலாக் இந்த இமேஜ் மேலே வருது. இது மாதிரி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து சமீபத்தில் எவ்ரி டைம் நான் பார்த்து முடிக்கும்போது ஒரு மனநிலை என்னை ஒரு ஒரு இடத்துல கொண்டாந்து நிறுத்துதுன்னு சொல்ல பாருங்க. அந்த படம் பார்த்து முடித்தோடனே அது வந்து இவ்வளவும் வந்து ஒரு ப்ரமோஷனல் ஃபிலிம் தான், ஏழு நிமிஷம் தான் கட் பண்ணியிருக்காங்க ஒரு போர்ஷனை. ஆனால் நானே ஒரு எயிட்டி டைம்ஸ் அதை ரிப்பீட்டிவாக பார்த்துட்டேன். அவ்வளோ பெரிய பவர் வந்து சினிமாவுக்கு இருக்குது. இந்த வகையில் இன்னும் இப்போ வந்து இடையில கூட நான் இன்னொன்று ஒன்று பார்த்தேன். வந்து ஒரு ஒரு நோமேட், ஒரு நாடோடி கும்பல் வந்து இஸ்தான்புல்ல இருந்து யூரோப்புக்கு போகிறாங்க. போகிறவங்களோட சேர்ந்து ஒரு ரெண்டு பேர் செல்ஃபோன்லேயே ஃபிலிம் பண்ணுறாங்க. அதை பாதியை வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு எடுக்கிறாங்க, பாதியை கேண்டிட் எடுக்கிறாங்க. அதை நான் இப்போ சமீபத்தில் பார்த்தேன். ஸோ வந்து அக்கார்டிங் டு the என்ன சொல்லுங்க, பெரிய கேமரா. நானே சின்ன வயசில் என்னோடய கிராண்ட் ஃபாதர் இவங்க படம் எடுக்கும்போது இவ்வளோ பெரிய கேமரா இருக்கும். அவ்வளோ பெரிய கேமராலேருந்து அது வந்து ஆரி ஆகி அவங்க ஒர்க் பண்ணதில் ஆரி ஆகி கடைசியில் எல்லாம் இப்போ கையில் வந்து ஸோ கதை சொல்கிற விதமும் கிராமரும் மாறிடுச்சு. அந்த வகையில் வந்து இனிமேல் வந்து After the social media, after the என்ன சொல்லுங்க ஏஐ இதெல்லாம் வந்த பிறகு இனிமேல் வார்த்தை இருக்கிற இடத்த இமேஜ் வந்து ஃபில் பண்ணிடுச்சு. இனிமேல் வார்த்தை கிடையாது, இனிமேல் வேர்டு கிடையாது, இனிமேல் இமேஜ் தான். அந்த வகையில் இனிமேல் வந்து உலக மக்கள் இனிமேல் விஷுவலாக தான் பேச போகிறாங்க, விஷுவலாக தான் பேசுகிறாங்க ஆல்ரெடி. அந்த வகையில் இந்த மிக மிக சரியான நேரத்தில் tamil சமூகத்திற்கு இந்த கட்டுரைகளோடு இந்த ஆனந்த விகடனில் வந்தபோது நான் கொண்டாடிட்டேன் நான் அந்த இது வந்து புத்தகமாக இப்போ வந்து ஒரு மூணு மூணு மட்டும் சேர்த்து இப்போ அடிஷ்னலாக அதுதானே இப்போ பழைய இதுலேருந்து, ஆனாலும் இது வெல் ரிசீவ்டுன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த வகையில் செழியனுக்கு இந்த வாழ் வாழ்த்தையும் எல்லோரும் உங்கள் அனைவர் சார்பாகவும் என்னுடைய நண்பர்கள் சார்பாகவும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அடுத்து என்னுடைய நண்பர்கள் பேசுவதை கேட்பதற்காக தான் நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.